வணக்கம், welcome to my channel. Bharat Karma Healing Centre சார்பாக Jothidar D Nalla Brahma பேசுகின்றேன். தற்பொழுது நாம் ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை காணவிருக்கின்றோம். பொதுவாக கோச்சார பலன்கள் என்று பார்க்கின்ற பொழுது அந்த மாதத்தில் கிரக மாற்றங்களாகப்பட்டது எவ்வாறு ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்படுகிறது என்பதையும், அந்த மாதத்தில் எந்த நாட்கள் சிறப்பான விரத நாட்கள் என்பதை அறிந்து கொள்வதிலும், மேலும் எத்தகைய முயற்சிகள் எடுக்கலாம், இவையெல்லாம் எப்படி இருக்கும் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்பதை அறிந்து கொள்வதின் மூலம் முழுமையாக இந்த மாதத்தை ஒவ்வொரு மனிதர்களும் பயன்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாக ஒவ்வொரு மாதத்துக்கும் விரத நாட்களாகப்பட்டது மிக சிறப்பாக சில மாதங்கள் அமையும், மிக சாதாரணமாக சில மாதங்கள் அமையும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக மாற்றங்கள் மிக அதிகமாக இருக்கின்றது. மிக சிறப்பு வாய்ந்த மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் இருக்கிறது. ஏனென்றில் ஏகாதசியில் ஆரம்பித்து ஏகாதசியில் முடிகின்றது. ஏகாதசி விஷ்ணு பகவானுக்கு உகந்த தினமாகும். எனவே விஷ்ணு பகவானுடைய திதியிலே ஆரம்பிக்கின்ற மாதம் அவருடைய திதியில் முடிவதனால் மிக சிறப்பு வாய்ந்த மாற்றங்கள், ஏற்றங்கள், வெற்றிகள் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவே இருக்கிறது. எனவே நாம் இந்த மாதத்தை பொறுத்தவரை முதலில் கிரக மாற்றங்கள் எவ்வாறு இருக்கிறது, அதன் பிறகு உங்களுடைய ராசிக்குரிய பலன்களை காணவிருக்கின்றோம். இறுதியாக சந்திராசிரம நாட்கள், விரத நாட்கள் எவை, உங்களுடைய நட்சத்திரத்தின் அடிப்படையிலே எந்த சித்தர்களை வழிபட்டால் மிக ஏற்றங்கள் பெற முடியும் என்பதையும் தெரிவிக்க இருக்கின்றேன். எனவே இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக பார்க்கின்ற பட்சத்தில் அனைத்து பலன்களையும் நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். மேலும் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும், உங்களுடைய மனைவி, கணவன், குழந்தைகள் அவர்களுடைய ராசிக்குரிய பலன்களையும் அறிந்து கொள்கின்ற பட்சத்தில் அவர்களுக்கான இறை வழிபாடு முறைகள், பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள முடியும். இந்த மாதத்தில் எவருக்கெல்லாம் சிறப்பான ஒரு வெற்றிகள் கொடுக்கக்கூடிய நாட்கள் இருக்கிறது. ஏனென்றால் உங்களுடைய ராசி தான் அனைத்து பேருக்கும் இருக்குமோ என்றால் நிச்சயமாக இல்லை. அவரவருக்கு வேறொரு ராசி வரலாம், இல்லை அது ஒரே ராசியும் இருக்கலாம். உங்களுக்கு இறை வழிபாடு வேறு விதமாக இருக்கும், அவர்களுக்கு இறை வழிபாடு வேறு விதமாக இருக்கும். ஆகையால் இந்த பதிவாகப்பட்டதை முழுவதுமாக நீங்கள் பார்க்கும் பட்சத்தில் அனைத்தும் கேட்டுக்கொண்டு, மேலும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள், உங்களுக்கு நெருங்கிய நண்பர்கள், உற்றார் உறவினர்களுடைய பலன்களையும் தெரிந்து கொண்டு, தேவைப்பட்டால் அவர்களுக்கு இந்த வீடியோவை பகிர்வு செய்கின்றபடி கேட்டுக்கொண்டு, இனி நாம் எவ்வாறு இந்த ஏப்ரல் மாத பலன்கள் இருக்கும் என்பதை காணலாம்.
இந்த ஏப்ரல் மாதத்தில் கிரக நிலைகள் எவ்வாறு இருக்கிறது என்று பார்க்கின்ற பொழுது சனி, ராகு, கேது போன்றவர்களுக்கு எந்த விதமான மாற்றமும் இல்லை ஆண்டு கொள்கையிலே. ஆனால் ஆண்டு கொள்கையிலே குரு பகவான் இந்த மாதம் அதிசாரமாக ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை தனுசிலே இருக்கிறார். அங்கு அவர் ஆட்சி பெறுகிறார். பிறகு பின்னோக்கி வக்ரமாக விருச்சகத்துக்கு பெயர்ச்சியார். இவை ஆண்டு கோள்களே. மாதக்கோள்கள் என்று எடுத்துக்கொள்கின்ற பொழுது மூன்று முக்கியமான பெயர்ச்சிகள் ஏற்பட இருக்கின்றது. ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி அன்று கும்பத்தில் இருந்து மீனத்துக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அன்று சூரிய பகவான் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு பெறுகிறார். புதனாகப்பட்டவர் மீனத்துக்கு வரும்பொழுது நீச்சம் பெறுவார். சூரியனாகப்பட்டவர் மேஷத்துக்கு வரும்பொழுது உச்சம் பெறுகிறார். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி அன்று சுக்கிர பகவானும் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இங்கு இந்த மாதத்தின் விசேஷம் என்னவென்றால் குரு ஆட்சியாகிறார். மாதத்தின் பிற்பகுதியிலே வரை அவர் ஆட்சியாக இருக்கிறார். மேலும் மாதத்தின் பிற்பகுதியிலே புதனாகப்பட்டவர் நீச்சமாக இருந்து சுக்கிரனோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது, உச்ச சுக்கிரனாகப்பட்டவரோடு சேர்க்கை பெறுகின்ற பொழுது புதன் நீச்சபங்க ராஜயோகம் அடைகிறார். சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். மேலும் சூரியனாகப்பட்டவரும் உச்சமாக ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் மிக பலமாக இருக்கிறார். எனவே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை பிற்பகுதியிலே மிக அற்புதமாக சூரியன், சுக்கிரன், புதன், குரு என்கின்ற 4 கிரகங்கள் மிக அதிபலமாக இருப்பதும் இந்த மாதத்தில் அவையெல்லாம் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இருக்கின்றது. பொதுவாக ஒரு கிரகம் மிக பலமாக இருந்தால் எல்லோருக்கும் நல்லது செய்யும். இவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த மாதம் உங்களுக்கு கிரக நிலைகளாகப்பட்டது இவைதான் மாற்றங்கள். செவ்வாயாகப்பட்டவர் மாதம் முழுவதும் ரிஷபத்திலே இருக்கிறார். இதுதான் இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலைகளுடைய சஞ்சாரங்கள். தற்பொழுது நாம் கடகராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாத கோச்சார பலன்களை காணும் பொழுது இந்த மாதத்தில் பல்வேறு விதமான வெற்றிகளும் பல வகையான நன்மைகளையும் பெறக்கூடிய மாதமாகவே உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. பொதுவாக கடகராசி அன்பர்களுக்கு நல்ல மனோசிந்தனையும் இனிமையான பேச்சும் நல்ல கற்பனை சக்தியும் கொண்டவர்கள் நீங்கள். எப்பொழுதும் எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டாலும் அதே சமயத்தில் உங்களுடைய நோக்கமானது வெற்றியை நோக்கியே இருக்கும். அவற்றிலே சற்று பிடிவாத குணமும் கொண்டவர்களே நீங்கள். புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதமும், பூச நட்சத்திரம் 4 பாதமும், ஆயில்ய நட்சத்திரம் 4 பாதமும் உள்ளடக்கியதே உங்களுடைய கடகராசி. கடகராசிக்கு அதிபதி சந்திரன். மனோகாரகன் என்று அழைக்கப்படுகின்ற சந்திரன் ஆட்சியாக இருக்கின்ற ராசியை பெற்ற நீங்கள் பாக்கியசாலி.
உங்களுடைய ராசிக்கு யோக கிரகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது முதன்மையான யோக கிரகம் 5ஆம் இடம் என்கின்ற பஞ்சமஸ்தானத்திற்கும் 10ஆம் இடம் என்கின்ற ஜீவனஸ்தானத்திற்கும் அதிபதியான செவ்வாய் பகவான் முதன்மையான யோக கிரகம். அதன் பிறகென்று பார்க்கின்ற பொழுது குரு பகவான் யோக கிரகம். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் செய்ய வேண்டிய இறை வழிபாடு எவை என்றால், சித்தர் வழிபாடு செய்கின்ற வகையிலே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஓம் ஸ்ரீம் தன்வந்திரி சித்தரே போற்றி போற்றி என்று கூறி வருவதன் மூலம் நன்மைகளும் பலன்களும் மேலோங்கும். பூச நட்சத்திரம் 4 பாதத்தில் பிறந்தவர்கள் ஓம் ஸ்ரீம் கமலமுனி சித்தரே போற்றி போற்றி என்று கூறுவதின் மூலம் நற்பலன்கள் அதிகமாகும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓம் ஸ்ரீம் அகத்திய பெருமானே போற்றி போற்றி என்று கூறி வருவதன் மூலம் உங்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் தெளிவாகவும் வெற்றியை நோக்கி செல்லக்கூடிய மனோபாங்கும் உங்களுக்கு ஏற்படும். இவை செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு 6ஆம் இடத்தில் சனியும் கேதுவும் 11ஆம் இடத்தில் செவ்வாயும் இருப்பது உங்களுக்கான வெற்றி மிக மிக ஊர்ஜிதமாக அதிகமாக இழைக்கப் போகின்றது என்று தெரிய வருகின்றது. மேலும் 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற சனியும் கேதுவும் அதிசாரமாக குருவோடு சேர்க்கை பெற்று ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை குரு கேது சேர்க்கையாகப்பட்டது. ஆட்சியாக குருவும் 6ஆம் இடத்தில் தனுசிலே கேதுவோடு சேர்க்கை பெறுகின்ற இந்த காலகட்டங்கள் மிகப்பெரிய யோகங்களும் கோடீஸ்வர அமைப்பும் மிகப்பெரிய வெற்றியும் மாற்றமும் ஏற்றமும் கிடைக்கக்கூடிய முன்னேற்ற பாதையில் மிக வேகமாக செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படும். பொதுவாக புத்திக்காரகன் அறிவுக்காரகன் என்று அழைக்கப்படுகின்ற குருவோடு நாணக்காரகன் கேது சேர்க்கைப்பெறுகின்ற பொழுது மிகப்பெரிய யோகம். அவை ஜோதிட யோகங்களிலே கோடீஸ்வர யோகம் என்று கூறப்படுகின்றது. பொதுவாக எங்கு குருவும் கேதுவும் சேர்க்கை பெற்றாலும் நன்மையை கிடைக்கும் என்ற அமைப்பிலே இந்த மாதத்தை பொறுத்தவரை 6ஆம் இடத்தில் சனி கேது குரு சேர்க்கை உங்களுக்கு மிகப்பெரிய உத்தியோக உயர்வு, பதவி உயர்வு, தன வரவு, வியாபாரம் செய்பவர்கள் தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய தன லாபத்தையும் புதிய தொழில் துவங்கக்கூடிய எண்ணத்தையும் வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சியும் நடக்கக்கூடிய மாதமாகவே இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அமைவிருக்கின்றது. மேலும் யோக கிரகமான செவ்வாய் பகவான் லாபஸ்தானமான 11ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பது அற்புதமான யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். வேலை எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள் வேலை மாற்றம், வெளியூர் செல்லக்கூடிய, வெளிநாடு செல்லக்கூடிய எண்ணம் கொண்டவர்களுக்கு அதற்கான வாய்ப்பு சாதகமாக அமையக்கூடிய மாதமே இந்த மாதம். மேலும் சுக்கிரன் புதன் அவர்கள் 8ஆம் இடத்தில் சேர்க்கை பெறுவது மிக அற்புதமான யோக பலன்களை ஏப்ரல் மாதம் முற்பகுதியிலே கிடைக்கப் பெறுகின்றது.
அதன் பிறகு சுக்கிர பகவான் உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாவார் மாதத்தின் பிற்பகுதியில். அதுவும் நன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பாகும். பொதுவாக மறைந்த புதன் நிறைந்த தனம் என்பார்கள். ஆகையால் தனஸ்தானத்தை புதன் பகவான் பார்வை செய்வது மிக தனலாபத்தை கொடுக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் சிந்தித்து திட்டமிட்டு உங்களுடைய வாக்கு சாதுரித்தால் அவற்றை வெற்றிகரமான நிகழ்ச்சியாக, வெற்றிகரமான வாய்ப்பாக பயன்படுத்தி மிகப்பெரிய நன்மைகளை பெறக்கூடிய மாதமே இந்த மாதம். கணவன் மனைவி உருவாகப்பட்டது மிக சிறப்பாக இருக்கும். சுபகிரகங்களான சுக்கிரனும் புதனும் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிலவும். இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கு, கல்வி. எனவே கல்வியிலே மேன்மை பெறக்கூடிய நிலையாகவே மாணவ கண்மணிகளுக்கும் இந்த மாதம் இருக்கும். சூரிய பகவான் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி முதல் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தில் உச்சம் பெறுவதும் மிக யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக. பொதுவாக 10ஆம் இடத்தில் ஒரு அசுப கிரகம் இருக்க வேண்டும். அதுவும் சூரியனாக இருந்தால் அரசாங்க வகையிலே மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். அரசு பதவிகள் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்கள், அரசு பதவியில் இருப்பவர்கள் பதவி உயர்வு பெறக்கூடிய நிலையாகவும் இந்த ஏப்ரல் மாதம் பிற்பகுதியிலே சூரியனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும் என்றாலும் 9ஆம் இடத்தில் ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி முதல் வரை உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கின்ற புதன் ஏப்ரல் மாதம் 12ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு வருகிறார். உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இருப்பினும் புதன் 9இல் அமர்கின்ற பொழுது அவருடைய 7ஆம் பார்வையாக தன்னுடைய சொந்த வீடான கன்னியை பார்வை செய்கின்றார். 3ஆம் இடம் என்பது முயற்சி, தைரியம், வெற்றி, இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய இடமாகும். எனவே முயற்சிகளை நீங்கள் தாராளமாக முனைப்பாக எடுப்பீர்கள், அவற்றிலே வெற்றியும் பெறுவீர்கள். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது 12ஆம் இடத்தில் ராகு இருந்தாலும் அவர் குருவால் இந்த மாதத்தில் பார்க்கப்படுவதனால் பெரிய அளவிலே விரயங்கள் இருக்காது. விரயங்கள் இருந்தாலும் சுப விரயமாகவே அவை அமையும். மருத்துவ செலவுகள் என்று பார்க்கின்ற போது பெரிய அளவிலே இருக்காது. பெண்களுக்கு என்று பார்க்கின்ற பொழுது திருமணமாகாத பெண்களுக்கு மிக சிறப்பான ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய மாதமாக கலத்திர காரகன் என்று அழைக்கப்படுகின்ற சுக்கிர பகவான் 2ஆம் இடம் என்கின்ற குடும்பஸ்தானத்தை பார்ப்பதனால் குடும்பத்தை அமைத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு பொறுப்பை எடுத்துக்கொள்கின்றார். ஏப்ரல் மாதம் 16ஆம் தேதி முதல் அவர் மிக பலமாக 9ஆம் இடத்துக்கு வருவது மிக நல்ல யோக பலன்கள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி வரை 6ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற குரு அதன் பிறகு பின்னோக்கி வக்ரமாக மீண்டும் விருச்சகத்துக்கு வந்து விடுவதனால் திருமணத்துக்கான முயற்சி எடுக்கின்றவர்களுக்கு அதற்கான காரிய அனுகூலம் கைகூடக்கூடிய மாதமாகவே இருக்கும். திருமணமான பெண்களுக்கு மிக மிக நல்ல யோக பலன்களும், வேலை பார்ப்பவர், தொழில் வியாபாரம் செய்பவராக இருந்தால் அவற்றில் மேன்மையும் கிடைக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்கின்றது. குழந்தைகள் விஷயத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கல்விக்குரிய மாதமாகப்பட்ட இந்த ஏப்ரல் மாதத்திலே அவர்கள் எவ்வாறு படித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதிலே சற்று கவனமாக அவர்களை கவனித்து வருவது நல்லது. மற்றபடி பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கின்றது. கலைத்துறை, அரசியல் துறையிலே சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு விதமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய, புதிய வாய்ப்புகள் பெறக்கூடிய, புதிய பதவிகள் பெறக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் உங்களுக்கும் இருக்கின்றது. பொதுவாக கடகராசி அன்பர்களுக்கு 6இல் அமர்ந்திருக்கின்ற சனி கேது, மாதத்தின் பிற்பகுதியிலே வருகின்ற சூரியன் 10ஆம் இடத்தில், 11ஆம் இடத்தில் மாதம் முழுவதும் இருக்கின்ற செவ்வாய், இவையெல்லாம் உங்களுடைய சமூக மதிப்பாகப்பட்டது பல்வேறு வகையிலே உயரக்கூடிய, உடல் நலத்தில் சற்று எச்சரிக்கையாக இருக்கின்ற பட்சத்தில் அவற்றால் பெரிய பிரச்சனை இல்லாத வண்ணமாகவும், மேலும் புதிய தொழில் வியாபாரம் துவங்கும் எண்ணம் இருப்பவர்கள் தாராளமாக இந்த மாதத்தில் அதற்கான முயற்சியை நீங்கள் முனைப்பு காட்டலாம். வெற்றி நிச்சயம். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு மிக சிறப்பான ஏற்றமிகு மாதமாகவே இருக்கின்றது. ஜனனகால தசாபுத்தி அந்தரங்கள் சிறப்பாக இருந்துவிட்டால், குறிப்பாக குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன் போன்றவர்களுடைய புத்தியோ அந்தரமோ நடந்து கொண்டிருந்தால் இந்த மாதம் பல்வேறு விதமான வெற்றிகள், மேன்மைகள், சந்தோஷங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. மிக சிறப்பான மாதம் இந்த மாதம் உங்களுக்கு. தற்பொழுது நாம் கடகராசி அன்பர்களுக்கான ஏப்ரல் மாதத்துக்குரிய சந்திராஷ்டம நாட்களை காணவிருக்கின்றோம். உங்களுடைய ராசியாதிபதி சந்திரன், அவர் அஷ்டமத்தில் அமர்வது மற்ற 11 ராசிகளுக்கு சந்திராஷ்டம நாட்கள் கெடுபலர்கள் எவ்வாறு கொடுக்குமோ உங்களுக்கு அவை இரட்டிப்பாக இருக்கும். எனவே வளர்பிறையில் பிறந்தவர்களோ தேய்பிறையில் பிறந்தவர்களாக இருந்தாலும் இத்தகைய நாட்களில் நீங்கள் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியூர் பயணம், அடுத்தது புதிய ஒப்பந்தங்கள் செய்வது, வீடு மாற்றுதல், வாகனம் வாங்குதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. உங்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் சந்திராஷ்டம நாட்கள் எவை என்றால் 28/4/2019 மாலை 3:45 மணி முதல் 1/5/2019 அதிகாலை 4 மணி வரை சந்திராஷ்டம நாட்கள். அத்தகைய நாட்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாடு தினம் என்று பார்க்கின்ற பொழுது முதலாவதாக ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி அமாவாசை. முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்கின்ற தினம் இவை. எனவே அன்றைய தினம் முன்னோர்களையும் பித்ருக்களையும் வழிபாடு செய்யுங்கள். அதன் பிறகு ஏப்ரல் மாதம் 5ஆம் தேதி அதிதி திதி வருகின்றது. பித்ருக்களுக்குரிய தினமாகவே இந்த திதி வருகின்றது. எனவே அன்று பித்ருக்களை நினைத்து சிறிது நேரம் அவர்களை மனதிலே தியானித்து விட்டால் என்றுமே அவர்கள் உங்களுக்கு ஒரு கேடயமாகவும் கவசமாகவும் இருந்து எத்தகைய பிரச்சனைகள் வந்தாலும் உங்களை தற்காத்து கொள்கின்ற வகையாக அவர்களுடைய ஆசை உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு என்று பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி சித்ரா பௌர்ணமி. சித்திரை மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி மிக விசேஷம். சித்திரை நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கின்ற நாள் தான் சித்ரா பௌர்ணமி. அவ்வாறு பார்க்கின்ற பொழுது சித்திரை நட்சத்திரம் செவ்வாயோடைய நட்சத்திரம். சூரியன் சந்திரன் இவர்களுடைய பார்வைகள் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து கொள்கின்ற பட்சத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பயணம் செய்கின்ற சந்திரன் மிக சிறந்த யோக பலன்களையும் மனதிலே தைரியத்தையும் யோகத்தையும் கொடுப்பார். எனவே அன்றைய தினம் முடிந்தால் கிரிவலம் செல்வது அல்லது வீட்டில் இருந்தபடியே சந்திரனை தரிசனம் செய்வது நல்லது.
இங்கு அடுத்தபடியாக பார்க்கின்ற பொழுது ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. சங்கடஹர சதுர்த்தி அன்று கணபதி வணங்குவதும், மேலும் இந்த மாதத்தில் இன்னொரு விசேஷம் என்றால் ஏப்ரல் மாதம் 9ஆம் தேதி சக்தி கணபதி விரதம் இருப்பதும் மிக சிறந்த யோகத்தை கொடுக்கும். கேது பகவானால் ஏற்படக்கூடிய மன சஞ்சலங்கள், குழப்பங்கள் இவையெல்லாம் விலகி உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் கிடைக்கும். ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதி திருவோண விரதம், பெருமாளுக்குரிய தினம். விஷ்ணுவை வழிபடுவதன் மூலம் மனதிலே மகிழ்ச்சியும் செல்வத்தை சேர்க்கக்கூடிய ஒரு யோகத்தையும் பெறக்கூடிய நாளாகவே இந்த திருவோண நாள் வருகின்றது. அன்றைய நாளிலே மாலையிலே சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு விஷ்ணு பகவானை வழிபட்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இவையே இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்தவரை இறை வழிபாட்டுக்குரிய தினங்களில் முக்கியத்துவம் வாய்ந்த தினங்களாக இருக்கின்றது. மேலும் சஷ்டி விரதம், அஷ்டமி விரதம் இவையெல்லாம் இருக்கின்றது. இவையெல்லாம் இருந்தாலும் நீங்கள் புதனை பலப்படுத்துவதற்கும் மேலும் உங்களுக்கான வெற்றியை கொடுக்கக்கூடிய கணபதியோடைய வழிபாடு முறைகளையும் நான் கூறியிருக்கிறேன். அவைகளை நீங்கள் தொடர்ந்து செய்து வரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். இதுவரை நாம் உங்கள் ராசிக்குரிய ஏப்ரல் மாதத்துக்குரிய கோச்சார பலன்களை கண்டோம். கோச்சாரம் என்பது 30-40% தான். ஆனால் அவரவருடைய பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம் மற்றும் பிறந்த இடத்தின் அடிப்படையில் வருகின்ற ஜனன ஜாதகம் லக்னம் என்பது வரும். லக்னம் என்பதை மையப்புள்ளி அச்சாணி. அதன் அடிப்படையிலே தான் எவர் எவரெல்லாம் யோககரங்கள், எவையெல்லாம் அவயோககரங்கள், யோக தசை நடக்கின்றதா என்பதை அறியப்படும். ராசி அடிப்படையில் தான் திசைகள் நிர்ணயிக்கப்படுகின்றது. ஆனால் லக்னத்தின் அடிப்படையில் தான் யோககரங்கள் தீர்மானிக்கப்படுகின்றது. இன்றைய நாள் நமக்கெல்லாம் கோச்சாரம். ஆனால் இன்றைய தினத்தில் இந்த நேரத்தில் ஒரு குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு ஜனன ஜாதகம். இவைதான் கோச்சாரத்திற்கும் ஜனன ஜாதகத்துக்கும் உள்ள வித்தியாசம். எனவே உங்களுடைய ஜனன ஜாதகத்தின் அடிப்படையில் தான் துல்லியமாக 100% உங்களுடைய எதிர்கால பலன்களை அறிந்து கொள்ள முடியும். இதை தகுந்த ஒரு ஜோதிடம் உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் எவ்வாறு கிரகநிலைகள் இருக்கிறது, யோகமாக, உச்சமாக, ஆட்சியாக அல்லது பகையாக, நீச்சமாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொண்ட பிறகே உங்களுடைய பலாபலன்களை தெரிவிக்க முடியும். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டாலும் நானும் உங்களுடைய ஜாதகத்தில் எவ்வாறு பலாபலங்கள் இருக்கிறது, தற்பொழுது எந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதன் அடிப்படையில் எந்த இறை வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதை தெரிவிப்பேன். என்னை தொடர்பு கொள்ள விரும்பும் பட்சத்தில் கீழே இருக்கின்ற அலைபேசி எண்ணிலே அழைக்கலாம். மேலும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் கீழே இருக்கின்ற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து என்னை நீங்கள் ஃபாலோ செய்யலாம். அதன் அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் நான் ஏற்றும் புதிய வீடியோக்கள், ஜோதிட ரகசியங்கள், குபேர ரகசிய Jothidam அவையெல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஐஸ்வர்ய குபேர ரகசியம் இவையெல்லாம் உங்களுக்கு சிறு சிறு துருக்குகளாக இன்றைய நாள் எவ்வாறு செயல்பட வேண்டும், இன்றைய நாள் எவ்வாறு விசேஷமான நாள் என்பதையும் தெரிவிப்பேன். மேலும் உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நான் வணங்கும் குருமார்களும் சித்தர்மார்களும், நான் வணங்கும் பார்வதி தேவியும் சிவபெருமானும் உங்களுக்கு எல்லா விதமான மேன்மையும் நன்மையும் வெற்றியும் சந்தோஷத்தையும் யோகத்தையும் தருவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.